இது உண்மையின் சுவிசேஷம் தொலைக்காட்சி வழங்கும் வாரம் ஒரு தேவ வார்த்தை. வழங்குகிறார் பாஸ்டர் ஜான்சன் கணபதி, லண்டன் அவர்கள். தேவ வார்த்தையை கேட்போம், தேவ ஆசீர்வாதத்தை பெறுவோம்.
அன்பான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, உறவினர்களே, உங்கள் அனைவருக்கும் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் என் வாழ்த்துக்கள். வாரம் ஒரு தேவ வார்த்தை என்ற இந்த ஒலிப்பதின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரத்தில் ஒரு வசனத்தை தியானிப்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய மலை பிரசங்கத்திலே, ஆங்கிலத்தில் சொல்வார்கள் sermon on the mountain என்று சொல்லி, அதிலே ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்கிறார். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று. அன்பானவர்களே, நம்மை படைத்த கடவுளை, இறைவனை, தெய்வத்தை நாம் தரிசிக்க அல்லது பார்க்க வேண்டும் என்றால் நம்முடைய இருதயம் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று அவரே சொல்லியிருக்கிறார். நம்முடைய இருதயம் அவ்வளவு ஒரு பயங்கரமான முக்கியமான ஒரு ஆயுதமாக இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, எரேமியா புஸ்தகத்திலே பதினேழாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, எல்லாவற்றை பார்க்கிலும், அதாவது நம்முடைய சரீரத்தில் இருக்கிற எல்லா அவயவங்களை பார்க்கிலும் இருதயமே திருக்குள்ளதும் மகா கேடு உள்ளதுமாய் இருக்கிறது என்று. இப்படி சொல்லும் பொழுது நமக்கே கஷ்டமா இருக்கு, நம்ம இருதயம் அவ்வளவு கேடுள்ளதா இருக்குமா என்று. ஆண்டவர் சொல்கிறார், மார்க் ஏழு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுலே, எப்படி எனில் மனுஷருடைய இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலை பாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காமவிகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும் என்று சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய இருதயம் அவ்வளவு பயங்கரமான ஒரு ஆயுதமாக இருக்கிறது. நம்மை நல்லவர்களாகவும் நடத்தும், பொல்லாத நடத்தக்கூடிய வல்லமை அந்த இருதயத்தில் இருக்கிறது. அப்படிப்பட்ட இருதயத்தை நாம் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் நான் சொன்ன இந்த அனைத்து காரியங்களும் நம்ம இடத்திலிருந்து நீக்க வேண்டும். நீக்குவது அவ்வளவு சாதாரணமான அல்லது எளிதான காரியம் அல்லதான். ஆனாலும் நம்முடைய நாட்கள் இந்த பூமியில் முடியும் பொழுது நம்மை படைத்த கடவுளை, இறைவனை, தெய்வத்தை பார்க்க வேண்டும் என்ற அந்த ஆர்வத்திலும் உறுதியிலும் நாம் நிச்சயமாக செய்ய முடியும். It is a challenge, ஒரு லைஃப் லாங் ப்ராசஸ், வாழ்க்கை முழுவதும் செய்ய வேண்டிய ஒரு காரியம்தான். ஆனாலும் செய்ய முடியும் என்ற அந்த நம்பிக்கையோடு தொடர்ந்து நாம் நம்முடைய இருதயத்தை சுத்தமாக காத்துக்கொள்வோம். முடிவிலே நம்ம தெய்வத்தை தரிசிப்போம். நம்மை படைத்த கர்த்தர் தாமே நம்மோடு இருப்பாராக. ஆமென்.
பிரியமானவர்களே, இந்த கர்த்தருடைய வார்த்தை மிகவும் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நம்புகிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Have a nice day.